ஹாய் எல்லாருக்கும் Happy New Year. எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதிர்பார்த்தது இன்னைக்கு வந்துச்சு. தளபதிக்கு நம்ம கூட இருந்து இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிறைய நமக்கு நெருக்கடி பயங்கரமாக கொடுப்பானுங்க. தெரியும், இந்த வாடகை வாங்கிங்க எல்லாமே சேர்த்து தான் சொல்கிறேன். நெருக்கடி பயங்கரமாக கொடுப்பானுங்க. அதையும் தாண்டி நம்ம தளபதி அண்ணாவை, விஜய் அண்ணாவை ஜெயிக்க வைக்கணும். அதுதான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்ல வைக்கிற நமக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சி. நம்ம நல்லா இருக்கணும்னா அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். சும்மா பார்த்தோமா, படத்துக்கு கையை தட்டினோமா, விசில் அடிச்சோமான்னு போகிறது இல்லாமல் நம்மளால் முடிஞ்சது ஒரு ஓட்டு போட முடியும். அதை செஞ்சாலே நமக்கு போதும். நம்ம யாரும் எதுவும் செய்ய தேவையில்ல. நம்ம ஒரு ஓட்டு போட்டால் போதும் விஜய் அண்ணாக்கு, அது போதும். இவ்வளோ வருஷம் யாரும் எதுவும் நமக்கு செய்யலை. எந்த ஒரு ரோடும் சரி கிடையாது. உங்களுக்கே தெரியும் என்னென்ன நடக்குதுன்ட்டு. இந்த திருத்தணியில் என்ன பிரச்சனை எல்லாம் தெரியும். இனிமேட்ல வந்து பிறகு விஜய் தளபதி வந்த உடனேயாவது நமக்கு ஏதாவது மாறும். அவர் ஒன்றும் ஆயுசும் ஃபுல்லாக இருந்துட போகிறதில்ல. அவர் ஒரு அஞ்சு வருஷம் தான் இருக்க போகிறாரு. நம்மளால முடிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்து பார்ப்போம். கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம பேசக்கூடாது. இந்த வாடகை வாங்கி நாய்ங்களாம் இருக்கிறானுங்க பாருங்க, அவங்களாம் கேட்கவே கூடாது. இதுக்கப்புறம் அவனுங்களுக்கு இன்னும் சரியான அடி இருக்குது, பதிலடி பயங்கரமாக இருக்குது அவனுங்களுக்கு. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் பதில் பதில் கொடுப்போம். மீதி உங்களால் ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணணும்னா ஒரே ஒரு தளபதிக்கு நம்ம செய்கிற ஒரு மரியாதை அதுதான். Okay, happy new year, bye.